நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அன்பான வாசகர்களுக்கு எனது வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கதையை சொல்லப் போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒரு பிரபலமான மர்ம எழுத்தாளர் காணாமல் போகிறார். அவரை கடைசியாக பார்த்ததாக சொல்லும் ஒரு விசித்திரமான நபரை நான் இன்று பேட்டி எடுக்கப் போகிறேன். இந்த பேட்டியில் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலுக்கும் ஒரு திருப்பம் இருக்கும். எழுத்தாளர் ஏன் மறைந்தார்? அந்த பேட்டி காண்பவரின் நிழல் மட்டும் ஏன் நகராமலேயே இருக்கிறது? ஆரம்பத்திலேயே நான் பார்க்காத விரும்பாத ஒன்றை அவர் பார்த்திருக்கிறார். அதனால்தான் அவர் மறைந்தார். இந்த கதையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு வித்தியாசமான கதையை சொல்லப் போகிறேன். இது மர்மம், ஆனால் அதை விட ஒரு படி மேலே. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ நிழல்களை பார்த்திருப்பீங்க இல்லையா? நிழல் எப்பவுமே ஒன்று தான். அது நம்ம பின்னாலேயே வந்துட்டே இருக்கும். நாம நான் நகர்ந்தா அதுவும் சேர்ந்து நகரும். அது நம்ம கூடவே நடக்கும். வெளிச்சம் மாறினா நிழலின் வடிவமும் மாறும். இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்புகிற நிழலோட இயல்பு. ஆனால் நான் பார்த்த ஒரு நிழல் இந்த விதியை பொய்யாக்கிருச்சு. உண்மையை சொல்லணும்னா அந்த நிழலை தேடினேன். நான் ஒரு மிகப்பெரிய மர்மத்துக்குள்ளேயே போனேன். என்னோட பேரு அதெல்லாம் முக்கியமில்லை. நான் ஒரு முன்னாள் பத்திரிகையாளர். இப்போ மர் மர்ம கதைகளையும் வரலாற்று தேடல்களையும் எனக்கு ஆர்வம் அதிகம். நான் ஒரு முன்னாள் பத்திரிகையாளர். இப்போ மர்ம கதைகளையும் வரலாற்று தேடல்களிலும் எனக்கு ஆர்வம் அதிகம். சாதாரணமாக மற்றவங்க மறந்து போன ஒரு விஷயத்தை தூசி தட்டி எடுத்து அதோட ஆழத்தை பார்க்கிறது தான் என்னுடைய வேலை. அப்படித்தான் ஒரு நாள் நான் ஒரு பழைய செய்தித்தாள் துணுக்குகளை புரட்டி கொண்டிருந்தேன். அதில் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் என் கண்ணில் பட்டுச்சு. அது ஒரு பிரபலமான எழுத்தாளர் காணாமல் போன செய்தி. அவர் பேரு ஆதித்யா. ஆதித்யானா சும்மா இல்லை. இந்தியாவிலேயே மர்ம கதைகள் எழுதுவதில் அவருக்கு நிகர் அவர்தான். அவருடைய எழுத்து நடை படிக்கிறவங்களை அப்படியே கதைக்குள்ளேயே இழுத்துட்டு போகும் வல்லமை கொண்டது. அவர் எழுதுகிற கதாபாத்திரங்கள் எல்லாம் நிஜமாகவே நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க மாதிரி இருக்கும். அம்புட்டு இயல்பா எழுதுவார். அவர் எழுதிய கடைசி புத்தகம் நிழல்கள் பேசினால். நிழல்கள் பேசினால் இந்த புத்தகத்தோட தலைப்பே வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த புத்தகம் வெளியாகி ஒரு மாதம் கூட ஆகலை. அதுக்குள்ளேயே அந்த புத்தகத்தை எழுதின ஆதித்யா காணாமல் போயிட்டார். திடீர்னு ஒரு நாள் அவர் வீட்டிலிருந்து வெளியே போயிருக்கிறார். அதற்கு பிறகு அவர் வீடு திரும்பவில்லை. போலீஸருடைய விசாரணை ரொம்ப சலிப்பாக போச்சு. ஏன்னா அவர் வீட்டில் எந்த தடையுமே இல்லை. எந்த சண்டையும் போடப்பட்டதற்கான அடையாளமும் இல்லை. திருட்டு நடந்ததற்கான அறிகுறியும் இல்லை. அவர் பணத்தை எடுக்கவும் இல்லை. எந்த வங்கி பரிவர்த்தனையும் செய்யலை. அவர் அப்படியே காற்றில் கரைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. அவர் மன அழுத்தத்தில் இருந்திருக்கலாம், வேற எங்கேயாவது ரகசியமாக போயிருக்கலாம்னு போலீஸ் வழக்கை மூடிட்டாங்க. ஆனால் ஒரு பிரபலமான எழுத்தாளர் எந்த குறிப்பும் இல்லாம தன் புத்தக கையெழுத்து பிரதியை கூட முடிக்காம ஏன் போகணும்? இந்த கேள்விதான் என்னை தூங்க விடல. போலீஸ் ஏத்துக்காத அந்த நோ க்ளூ தான் எனக்கு பெரிய க்ளூவா இருந்துச்சு. அங்க ஏதோ தப்பு நடந்திருக்கு. நான் மறுபடியும் ஆதித்யாவை பற்றி தேட ஆரம்பிச்சேன். அவர் கடைசியாக பேசினவங்க மற்றும் அவர் எழுதின குறிப்புகள் எல்லாத்தையும் அலசினேன்.
அப்போதான் ஒரு தகவல் எனக்கு கிடைச்சது. ஆதித்யாவோட நெருங்கிய நண்பர் ஒரு பேராசிரியர். அவர்கிட்ட ஒரு ரகசிய கடிதம் இருக்கிறதா சொன்னாங்க. அந்த பேராசிரியரை நான் பலமுறை சந்திச்சு கெஞ்சி கடைசியா அந்த கடிதத்தை பார்க்க சம்மதிக்க வச்சேன். அந்த கடிதம் ஒரு சாதாரண தாள்தான். ஆனா அதுல இருந்த ஒரு வாக்கியம் என்னோட மொத்த தேடலையும் புரட்டி போட்டுருச்சு. அந்த வாக்கியம் இதுதான்: நான் ஒரு உண்மையை தெரிந்து கொண்டேன். அது ஒரு நகராத நிழல் பற்றியது. நான் மரணத்தை சந்திக்கலாம், ஆனால் நிழலை சந்தித்தே ஆக வேண்டும். நகராத நிழலா? நிழல் எப்படி நகராமல் இருக்க முடியும்? இது கவித்துவமா இல்ல நிஜமாவே அப்படி ஒரு நிழல் இருக்கா? இந்த கேள்விகள் என் மண்டைக்குள்ள ஓட ஆரம்பிச்சது. அந்த நிழல்தான் ஆதித்யா காணாமல் போனதுக்கு காரணம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போ என் தேடல் ஆதித்யாவிலிருந்து நகராத நிழல் பக்கம் என்னுடைய தேடல் திரும்பிருச்சு. மறுபடியும் ஆதித்யாவோட கடைசி நாட்கள் பத்தின விவரங்களை அலசினேன். கடைசியாக அவர் எங்க போனார்னு பார்க்க ஆரம்பிச்சேன். ஆதித்யா காணாமல் போன அன்னைக்கு அவரை பார்த்ததாக சொல்லும் ஒரே ஒரு சாட்சி இருக்கிறார். ஆனா போலீஸ் அவரை பேச்சை கேட்கவில்லை. ஏன்னா அவர் சொன்னதெல்லாம் ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. அதனால அவர் ஒரு மனநிலை பாதிப்பு உள்ளவர்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. ஆனா ஆதித்யாவோட கடிதத்தை பார்த்த பிறகு இந்த சாட்சியோட பேச்சை நான் புறக்கணிக்க விரும்பவில்லை. அவருடைய பேரு கௌதம். ஒரு ஓவியர். ஒரு காலத்தில் ரொம்ப பிரபலம். ஆனா இப்ப யாருடனும் பழகாமல் தனிச்சு வாழ்கிறார். ஆதித்யா காணாமல் போறதற்கு சில மணி நேரத்திற்கு முன்னால கௌதம் அவரை சந்தித்திருக்கிறார். கௌதமை தேடி புறப்பட்டேன். அது ஒரு சாதாரண பயணம் இல்லை. அந்த பயணம்தான் என் நிழலையே நான் கேள்வி கேட்க வச்சது. கௌதமோட விலாசம் ரொம்ப பழமையான நகரின் ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு கிராமத்துல இருந்துச்சு. அங்க மின்சார வசதி கூட ஒழுங்கா இல்ல. சாயங்காலம் நேரத்திலேயே ஒரு இருட்டா இருந்துச்சு. அங்க நான் போய் விசாரிச்சப்போ ஒரு வயசான அம்மா கௌதம் ஒரு மலை அடிவாரத்துல தனியா ஒரு பாழடைந்த வீட்டுல இருக்கிறதா சொன்னாங்க. ஐயா, நீங்க நல்லா யோசிச்சுட்டு போங்க. அவர் கொஞ்சம் விசித்திரமானவர். ராத்திரி நேரத்துல மட்டும் ஓவியம் வரைவார். யாரையும் வீட்டுக்குள்ள விடமாட்டார்னு அந்த அம்மா என்னிடம் எச்சரிச்சாங்க. எனக்கு பயமா இருந்தாலும் உண்மையை அறியணுங்கிற வெறி அதிகமா இருந்துச்சு. நான் அந்த மலை அடிவாரத்தை நோக்கி நகர்ந்தேன். சுத்தி அடர்ந்த மரங்கள் நடுவுல கௌதமோட பழைய சிதைந்த வீடு தெரிஞ்சது. வீட்டின் வாசலில் ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் ஒரு விசித்திரமான ஓவியத்தை வரைஞ்சிட்டு இருந்தார் கௌதம். அவர் சத்தமில்லாம அந்த வேலையில மூழ்கியிருந்தார். நான் அவரை தொந்தரவு செய்யாம அவர் பக்கத்துல போய் நின்னேன். அவருக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும். கலைந்த தலைமுடி, களைப்பான முகம், கண்கள்ல ஒரு ஆழமான சோகம் தெரிஞ்சது. யார் நீங்கன்னு மெல்லமாக கேட்டார். அவர் குரல் ரொம்ப மென்மையா, ஆனா ஒருவித பயம் கலந்த மாதிரி இருந்துச்சு. நான் ஒரு பத்திரிகையாளர். ஆதித்யாவை பத்தி விசாரிக்க வந்திருக்கேன்னு சொன்னேன். ஆதித்யா பேரை சொன்னதும் அவர் முகம் லேசா இறுக்கமாயிருச்சு. அவர் தன்னோட கையில ஓவியம் தீட்டப்பட்டுட்டு இருந்த பிரஷை கீழே வைத்தார். எழுந்து போங்க, நான் எதையும் சொல்ல மாட்டேன். அந்த உண்மையை பேசுறதுக்கு எனக்கு அனுமதி இல்லைன்னு கௌதம் திட்டவட்டமாக சொன்னார். நான் விடலை. உங்களுக்கு தெரியும் கௌதம், ஆதித்யா காணாமல் போனதுக்கு நீங்க தான் கடைசி சாட்சி. அவர் ஏன் மறைந்தார்னு தெரிஞ்சுக்க எனக்கு உ- உங்க உதவி தேவை. நான் ஆதித்யா எழுதிய கடிதத்தில் இருந்த வாக்கியத்தை, அதாவது நகராத நிழல் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னேன். அந்த வார்த்தையை கேட்டதும் கௌதம் அப்படியே உறைந்து போனார். அவர் முகம் வெளிறிப்போச்சு. கண்ணுல ஒருவித பயம், பதட்டம், ஆனா கூடவே ஒருவித நிம்மதி. ரொம்ப விசித்திரமான கலவை அது.
அந்த வார்த்தை உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆதித்யா சொல்லிதான் உங்களுக்கு தெரியுமான்னு என்னிடம் கேட்டார். நான் பதிலுக்கு எதுவும் சொல்லாம அமைதியா அவர் முகத்தை பார்த்தேன். அப்போதான் அங்க ஒரு விசித்திரமான விஷயத்தை நான் கவனிச்சேன். அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சம் கௌதமோட பின்னாடி விழுந்துச்சு. அவர் நிழல் சுவரில் பெரிசா தெரிஞ்சது. ஆனா கௌதம் என்னை பார்த்து பேசும்போது லேசா தலையை அசைச்சார். கையை லேசா தூக்கினார். ஆனா அந்த சுவரில் இருந்த அவருடைய நிழல் மட்டும் அசையவே இல்லை. அது ஒரு சிற்பம் மாதிரி இருந்துச்சு. எனக்குள்ள லேசா நடுக்கம் ஏற்பட்டுச்சு. நான் பார்த்தது நிஜமா? என் கண்ணுக்கு ஏதாச்சும் கோளாறா? நான் கண்களை துடைச்சிட்டு மறுபடியும் பார்த்தேன். நிழல் நகரல. அவர் நகராரு, ஆனா அவரோட நிழல் மட்டும் அப்படியே இருக்குது. ஒரு செகண்ட் கூட அது வடிவத்தை மாற்றல. என் மனசுக்குள்ள ஆயிரம் கேள்வி. என் மனசுக்குள்ள ஆயிரம் கேள்வி. நான் உடனே அதை கௌதமிடம் கேட்கவில்லை. பயம் என்னை அடக்கி போட்டுருச்சு. நான் பேச்சை மாத்தினேன். அந்த உண்மையை பேசுறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா அந்த உண்மையை தேடித்தான் ஒரு எழுத்தாளர் காணாமல் போயிருக்காரு. அந்த உண்மை இந்த உலகத்துக்கு தெரியணும் கௌதம். அதுக்கு நீங்க உதவினால் ஒருவேளை ஆதித்யாவுக்கு நீதி கிடைக்கலாம் என்று கெஞ்சினேன். கொஞ்ச நேரம் யோசிச்ச கௌதம் ஒரு பெருமூச்சு விட்டார். சரி உட்காருங்க, நீங்க ஒரு உண்மைக்காக வந்திருக்கீங்க, அதை தர நான் தயார் அப்படின்னு சொன்னார். அவர் என்னை பார்த்து சொன்ன அந்த வார்த்தைகள் தான் என்னை அந்த நகராத நிழல் ரகசியத்துக்குள்ளேயே ஆழமா இழுத்துச்சு. கௌதம் உட்கார்ந்தார். நான் அவரை பேட்டி எடுத்தேன். நான் அவர் முன்னாடி இருந்த ஒரு பழைய மர ஸ்டூலில் உட்கார்ந்தேன். அவர் நிழல் இன்னும் சுவரில் அசையாமல் இருந்தது. இப்போ சொல்லுங்க, ஆதித்யாவை நீங்க கடைசியா எங்க எப்ப பார்த்தீங்கன்னு என் கேள்வியை பதிவிட்டேன். நான் அவரை பார்த்ததை சொன்னா போலீஸ் மாதிரி நீங்களும் என்னை பைத்தியம்னு சொல்வீங்க என்றார் கௌதம். சொல்லுங்க, நான் உங்களை நம்புகிறேன் என்றேன். என் நெஞ்சில் இருந்த பயத்தை மறைத்துக்கொண்டு, அது அவர் காணாமல் போன அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி இருக்கும். நான் என் ஓவியங்களை விற்க நகருக்கு போயிருந்தேன் என்று ஆரம்பித்தார். அங்க ஒரு கஃபேல நான் வரைந்த நகராத நிழல் ஓவியத்தை பார்த்தார் ஆதித்யா. அதை பார்த்ததும் அவருக்கு என்னமோ ஆயிடுச்சு. அவர் நேரா என்கிட்ட வந்து, இந்த ஓவியத்தை நான் வாங்கணும், இதுல என்ன ரகசியம் இருக்குன்னு கேட்டார். நான் மெல்ல கௌதமை இடைமறித்தேன். நீங்கள் வரைஞ்ச ஓவியத்தோடு பேரு நகராத நிழல்தானா? கௌதம் ஆமான்னு தலையசைத்தார். நான் வரைஞ்ச எல்லா ஓவியங்களுமே அப்படித்தான். என் நிழலை பார்த்து நான் வரைந்தேன். இதை கேட்டதும் எனக்கு லேசாக தலை சுற்றியது. இப்போ அவர் நிழல் நகராமல் இருப்பது ஒரு விபத்து இல்லை, அது ஒரு உண்மை. நான் சமாளித்துக் கொண்டேன். சரி, அப்புறம் என்ன நடந்தது? ஆதித்யா என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார். அவர் நிழல்கள் பேசினாலும் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கிறதாகவும் அதுல நிழல் பத்தின உண்மைகளை எழுதப்போவதாகவும் சொன்னார். ஆனா என் ஓவியத்தை பார்த்த பிறகு அவர் எழுத நினைச்சதெல்லாம் பொய்ன்னு அவருக்கு புரிஞ்சுது. என் நிழல் ஏன் நகராமல் இருக்குன்னு அவர் ரொம்ப ஆர்வமா என்னிடம் கேட்டார். அவர் கண்களில் தெரிஞ்ச ஆர்வம் நான் வேற யார்கிட்டையும் பார்த்தது இல்லை. அவர் ஒரு உண்மைக்காக ஏங்குற மனுஷன்னு தெரிஞ்சார். அதனால நான் அவர்கிட்ட அந்த ரகசியத்தை சொன்னேன். அதுக்கு பிறகு ஆதித்யா, இந்த ரகசியத்தை நான் அனுபவிச்சே ஆகணும், என் புத்தகத்துல நிஜத்தை எழுதணும்னு சொன்னார். அவருடைய ஆசையில இருந்த நேர்மையை பார்த்து நான் அவரை அந்த நகராத நிழல் இருக்கும் இடத்துக்கு கூட்டிட்டு போனேன். நான் அதிர்ச்சியுடன் கேட்டேன், அப்படின்னா அது ஒரு ஓவியம் இல்லை, நிஜமாவே ஒரு நிழல் இருக்கா, அது அசையாம? கௌதம் ஆழமான ஒரு மூச்சு விட்டார். இந்த உலகத்துல சில நிழல்கள் இருக்கு. அது ஒருபோதும் நகராது. அவை ஒரு நோக்கத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அந்த நிழல்கள் சும்மா ஒளியோட நிலை விளைவு இல்லை. அவை நம்மளோட பாவம், துக்கம், நம்மளோட ஆழமான ரகசியங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு வடிவம் தான் நிழல். அந்த நிழல்கள் இந்த உலகத்துல நடக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது நடக்காத வரைக்கும் அந்த நிழல் அசையாது. நான் வாயடைத்து போனேன். நான் நம்பணுமா வேண்டாமான்னு தெரியல. ஆனா கௌதமின் அசையாத நிழல் என் முன்னாடி நிஜமா இருந்துச்சு. ஆதித்யாவுக்கு நீங்க இதையெல்லாம் சொன்னீங்களான்னு கேட்டேன். ஆமாம், சொன்னேன். அவர் சயின்ஸ், லாஜிக், தர்க்கம் எல்லாத்தையும் தாண்டி இதை அனுபவி அனுபவித்தாக வேண்டும் என்று நினைத்தார். நான் அவரை கூட்டிட்டு போன இடம் ஒரு பழமையான நூலகம். இப்போ அது சிதைஞ்சு போய் யாரும் போகாத இடமாக இருக்கு. அந்த நூலகம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ரொம்ப ரகசியமான விஷயங்களை வச்சிருந்த ஒரு இடம். அதுல ஒரு அறையில் ஒரு பெரிய புத்தகம் இருக்கும். அந்த புத்தகம் நிஜ உலகமும் நிழல் உலகமும் சந்திக்கிற புள்ளியை பத்தி பேசுச்சு. அந்த அறையில்தான் ஆதித்யா அந்த நகராத நிழலை பார்த்தார். அது சுவத்துல படிஞ்சு இருந்தது. நான் கௌதமின் கண்களை பார்த்தேன். அவர் கண்களில் ஒரு நிஜமான பயம் தெரிஞ்சது. அது எப்படி இருக்கும்? அது ஒரு மனித நிழல் மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா அதுல ஒருவித ஈர்ப்பு சக்தி இருந்துச்சு. ஒரு பயங்கரமான அமைதி. ஆதித்யா அதை பார்த்ததும் அப்படியே ஸ்தம்பிச்சு போனார். இதுதான் உண்மை கௌதம், நான் தேடின உண்மை இதுதான்னு கத்தினார். அவர் மெல்லமா அந்த நிழலை நோக்கி போனார். நான் அவரை பிடிச்சு இழுக்க முயற்சி பண்ணினேன். ஆனா என்னால முடியலை. அவருடைய ஆர்வம் ஒரு காந்தம் மாதிரி அவரை அந்த நிழல் பக்கமா இழுத்துச்சு. நான் அவரை கெஞ்சினேன். ஆதித்யா நில்லுங்க, அந்த நிழல் ஆபத்தானது, அது கிட்ட போகாதீங்கன்னு கத்தினேன். ஆனா அவர் காதுல அது விழல. அவர் ஏதோ ஒருவித பரவசத்துல இருந்தார். தன் வாழ்க்கையோட உச்சகட்ட உண்மை அதுன்னு அவர் நம்பினார். அவர் நிதானமாக போய் அந்த சுவரில் இருந்த நிழலை தன்னோட கையில தொட முயற்சி பண்ணினார். அந்த நிமிடத்தை நினைக்கும் போதே கௌதமுக்கு உடல் நடுங்க ஆரம்பிச்சது. அவருடைய அசையாத நிழல் மட்டும் இன்னும் அமைதியா இருந்துச்சு. இப்போ எனக்கு புரிஞ்சது, இந்த நிழல் ஒரு அமானுஷ்யமான சக்தி. இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ரகசியம் இருக்கு. நான் கௌதமிடம், ஆதித்யா அந்த நிழலை தொட்டாரா இல்லை ரொம்ப மெதுவா ஆவலோடு கேட்டேன். ஆமாம், தொட்டார். அவர் விரல்கள் அந்த சுவரை தொடும்போது அங்க ஒரு பயங்கரமான அமைதி நிலவுச்சு. எங்கேயோ தூரத்துல ஒரு மின்னல் வெட்டுன்னு சத்தம் கேட்டது. ஆனா அந்த அறையில வெளிச்சமோ ஒளியோ இல்லை. ஆதித்யா அந்த நிழலை தொட்டதுமே அவர் மூளைக்குள்ள ஒரு தகவல் பரிமாற்றம் நடக்கிறத நான் பார்க்க முடிஞ்சது. அவர் கண்ணுல தெரிஞ்ச அந்த பரவசம் திடீர்னு ஒரு பயங்கரமான குழப்பமா மாறுச்சு. அவர் மனசுல இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் ஒரே நேரத்துல பதில் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அவருக்கு அந்த உலகத்தின் உண்மை, அவர் யாரு, அவர் எதுக்காக பிறந்தாருன்னு எல்லாமே அவருக்கு புரிஞ்சிருக்கு போல. அவர் வாய் விட்டு எதுவும் பேசல. ஆனா அவர் முகம் அவர் அடைந்த ஞானத்தையும் அதே நேரத்துல அவருக்கு கிடைச்ச வலியையும் காட்டுச்சு. நான் அப்போதான் அவருக்கு ஒரு உண்மையை சொல்லி எச்சரிச்சேன். நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை அது. அந்த நிழல் தன் நோக்கத்தை நிறைவேற்ற நிறைவேற்ற தன்னை சந்திக்கும் மனிதனின் அடையாளத்தை எடுத்துக்கொள்ளும். ஆதித்யா அதனிடம் பேச வேண்டாம்னு நான் மறுபடியும் கெஞ்சினேன். ஆனாம் காலம் கடந்திருந்தது. நான் மூச்சு விட மறந்தேன். கதை ஒரு பயங்கரமான கட்டத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. அப்ப ஆதித்யாவுக்கு என்ன ஆச்சு கௌதம்?
கௌதமின் குரல் உடைந்தது. அவர் கண்ணில் நீர் கோர்த்தது. அவர் மறைந்து விட்டார். என்னது, சும்மா மறைஞ்சிட்டாரா? எப்படி? என்னால் நம்ப முடியல என்று கேட்டேன். ஆதித்யா அந்த நிழலை தொட்ட சில நொடிகளில் அவருடைய உடல் அப்படியே ஒருவித வெளிச்சமாகி அந்த நிழலோட சேர்ந்து மறைஞ்சு போச்சு. அவருக்கு பதிலா அவர் கொண்டு வந்த ஒரு புத்தகம், அதாவது நிழல்கள் பேசினால் புத்தகத்தோட கடைசி கையெழுத்து பிரதி அந்த சுவரில் ஒட்டி இருந்துச்சு. அதுல ஒரு வாக்கியம் மட்டும் ஆதித்யாவின் கையெழுத்துல எழுதப்பட்டிருந்துச்சு. அது என்ன வாக்கியம்னு என் ஆர்வம் என்னை முந்திக் கொண்டு கேட்க வச்சது. அந்த வாக்கியம்தான் ஆதித்யாவின் கடைசி செய்தி என்றார் கௌதம். உண்மைக்காக உயிரை கொடுத்தேன். நான் இப்போது நிழல். என் காதுகளை என்னாலேயே நம்ப முடியல. ஆதித்யா இறக்கல, அவர் நிழலா மாறிட்டாரா? அவர் எழுதிய புத்தகத்தோட தலைப்பு நிஜமாகவே அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அப்படின்னா ஆதித்யா இப்போ நிழலின் ஒரு அங்கமா? கௌதம் அமைதியா தலையசைத்தார். அந்த நிழல் அவர் எழுத நினைச்ச உண்மையை அவருக்கு கொடுத்து அவர் அடையாளத்தை எடுத்துக்கிச்சு. போலீஸ் இதை நம்பவில்லை. நான் ஒரு கிறுக்கன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. ஆனா எனக்கு தெரியும், ஆதித்யா இன்னும் அந்த சுவரில் தான் இருக்கிறார். அதுக்கு பிறகு நான் அந்த நூலகம் பக்கம் போகவில்லை. ஆனா என் வாழ்க்கையும் மாறிடுச்சு. நான் கௌதமின் கதையை கேட்ட பிறகு எனக்கு கேள்விகள் மேலும் அதிகமாயின. நீங்க தான் ஆதித்யாவுக்கு அந்த இடத்தை காட்டினீங்க. அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த நிழல் ஆதித்யாவோட அடையாளத்தை எடுத்துக்கும்னு? கௌதம் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு, நான் சும்மா எச்சரிக்கலை ஐயா. நான் இந்த நிழலை பத்தி பேசுறதுக்கே ஒரு பெரிய விலையை கொடுத்திருக்கேன். ஆதித்யா போறதுக்கு முன்னாடியே நான் என் நிழலை இழந்து விட்டேன். இதை கேட்டதும் எனக்கு லேசாக உதறல் ஏற்ப ஏற்பட்டது. நான் மறுபடியும் சுவரில் இருந்த கௌதமின் அசையாத நிழலை பார்த்தேன். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க தான் அந்த நிழலை சந்தித்தீங்களா? ஆமாம், பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சாதாரண ஓவியன். என் மனைவி, குழந்தைன்னு சந்தோஷமா இருந்தேன். ஆனா நான் வரையற ஓவியங்களுக்கு ஒரு ஆழம் இல்லைன்னு நினைச்சேன். ஏதோ ஒன்று குறைவா இருந்துச்சு. அப்போதான் நான் இந்த நூலகத்தை பத்தியும் நகராத நிழல் பத்தியும் கேள்விப்பட்டேன். நான் ஒரு நல்ல ஓவியத்தை உருவாக்கணுங்கிற ஆசையில அந்த நிழலை தேடி போனேன். அதை நான் தொட்டபோது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது. அது இந்த உலகத்துல எல்லாரும் மறைச்சு வச்சிருக்கிற ஒரு கசப்பான உண்மை. அந்த உண்மை என் மனசுல ஒரு பெரிய சுமையா மாறிடுச்சு. அந்த உண்மையை சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. நான் என் வீட்டுக்கு திரும்பினேன். ஆனா என் நிழல் மட்டும் அங்கேயே சுவத்துல ஒட்டி இருந்துச்சு. நான் என்னோட நிழலை இழந்தப்போ என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. நிழல் இல்லாம வெளியே வந்ததுக்கு காரணம் என்னன்னா, நான் உண்மையை மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த நிழல் என் மனசாட்சியோட இருண்ட பகுதி. என் துக்கம், இழந்ததற்கான வலி, நான் செஞ்ச பாவம் எல்லாத்தையும் அது தனக்குள்ள வாங்கிக்கிச்சு. அதனால்தான் நிழலை இழந்த நான் ஒரு விதத்தில் சுத்தமானவனா ஆனேன். ஆனா இந்த உலகத்துக்கு விசித்திரமானவனா தெரிஞ்சேன். நிழலை இழந்தவன் இந்த உலகத்துல சாதாரணமாக வாழ முடியாது. அதனால தான் நான் இந்த ஒதுக்குப்புறமான இடத்துல வாழ்கிறேன். அந்த நிழலின் விலையாத்தான் நான் ஓவியங்கள் மூலமா உலகத்துக்கு உண்மையை சொல்ல முயற்சி பண்றேன். நான் வரைந்த எல்லா ஓவியங்களுமே அந்த நகராத நிழலின் ஒரு பகுதி தான். அதுல உண்மையும் மர்மமும் கலந்திருக்கும். ஆதித்யா அங்க போனப்போ நான் அவரை தடுக்க நினைச்சேன். ஆனா அவருக்கு கிடைச்ச அந்த ஞானத்தை பார்த்து என்னால தடுக்க முடியல. ஏன்னா எனக்குள்ள இருந்த அந்த உண்மை அவர் போகட்டும், அவர் தேடினது அங்கே இருக்குன்னு சொல்லுச்சு. நான் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டேன். நான் வந்த காரியமே திசை மாறி போச்சு. நான் ஆதித்யாவை பற்றிய தகவலை தேடி வந்தேன். இப்போ கௌதமின் விசித்திரமான நகர முடியாத நிழலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஆதித்யா இப்ப நிழல்னா அவர் ஏன் காணாமல் போகணும்? அவர் என்ன உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு? அந்த நிழல் அவருக்கு என்ன சொன்னது? இந்த உலகம் ஒரு பொய்ன்னு சொன்னதா? கௌதம் தலையை அசைத்தார். ஐயா, உங்களுக்கு அந்த உண்மையை சொன்னா உங்க நிழலும் உங்களை விட்டு போயிடும்.
ஆனா ஆதித்யாவுக்கு கிடைச்ச உண்மை, இந்த உலகமே ஒரு பிரதிபலிப்பு. நிழல் உலகம்தான் நிஜம். நம்ம இங்க பார்க்கிற வாழற வாழ்க்கை எல்லாமே நிழல் உலகத்துல இருக்கிற ஒரு பெரிய சக்தியோட ஒரு கனவு மாதிரி. ஆதித்யாவுக்கு இந்த கனவு உலகம் பொய்ன்னு தெரிஞ்சப்போ அவர் நிஜ உலகமான நிழல் உலகத்துக்கு போக விரும்பி தன் அடையாளத்தை கொடுத்துட்டு போனார். நான் அதிர்ச்சிக்குள்ளானேன். இந்த உலகமே நிழலா? இது பைத்தியகாரத்தனமான விஷயமா? இல்லை, இதுதான் நிஜம். மனசு இதை நம்பாதுன்னு சொல்லுச்சு. ஆனா என் கண் முன்னாடி இருந்த கௌதமோட அசையாத நிழல் இதுதான் உண்மைன்னு சவால் விட்டுச்சு. நான் கௌதமை பார்த்தேன். அப்ப நீங்க ஏன் போ போகலை? நீங்க ஏன் இங்கேயே இருக்கீங்க? நான் சொன்னேன் இல்லையா, நிழல் இல்லாம நாம வெளியே வந்தா நாம் உண்மை மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த நிழல் தன் நோக்கத்தை நிறைவேற்ற தன்னை சந்திக்கும் மனிதனின் அடையாளத்தை எடுத்துக்கொள்ளும். என் நோக்கம் இந்த உண்மையை ஓவியங்கள் மூலமா உலகத்துக்கு சொல்றது. ஆதித்யாவோட நோக்கம் அதைத்தான் தன் எழுத்து மூலமாக சொல்றது. ஆதித்யா தன் அடையாளத்தை கொடுத்தார். அவருக்கு கிடைத்த ஞானத்தை அவர் நிழலா மாற்றி சுவரில் ஒட்டி வச்சிருக்காரு. நான் என் நிழலை கொடுத்தேன். அது என் துக்கங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு என் மனசை சுத்தமாக்கிச்சு. அதனால தான் நான் இங்கே இருக்கேன். ஆதித்யாவோட காணாமல் போன ரகசியம் இதுதான். அவர் ஒரு உலகத்துல இருந்து இன்னொரு உலகத்துக்கு போயிட்டார். இந்த முழு விஷயத்தையும் கேட்ட பிறகு எனக்கு ஒரு பெரிய பயம் வந்துச்சு. நான் ஏன் இதை பற்றி இவ்வளவு ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டேன்? நான் அந்த இடத்தை விட்டு வெளியேறணும்னா என் மனசு சொல்லுச்சு. ஆனால் என்னால் முடியல. கௌதம், நீங்கள் சொல்றது என்னால் நம்ப முடியல. ஆனால் நான் ஆதித்யாவோட கடிதத்தை பார்த்தேன். உங்கள் நிழலையும் பார்த்தேன். இந்த இரண்டு உண்மைகளும் நீங்கள் சொல்கிற இந்த கதையை நம்ப சொல்லுது. ஆனால் ஒரு சாதாரண பத்திரிகையாளன் நான். நான் எப்படி இந்த உண்மையை உலகத்துக்கு சொல்றது? கௌதம் என்னை பார்த்து ரொம்ப ஆழமாக சிரிச்சார். அந்த சிரிப்பு ஒரு ஞானியின் சிரிப்பு மாதிரி இருந்துச்சு. நீங்கள் நம்புவீங்கன்னால்னு தெரியல, ஆனால் இதுதான் நடந்தது. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க நிழலை கொடுத்து இந்த நிழல் உலகத்தில் ஒரு அங்கமாக மாறிடுவாங்க. இல்லைனா என் மாதிரி வெளியே வந்து அந்த கதையை சொல்ல முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கௌதமின் இந்த கேள்விதான் அந்த கதையோட உச்சகட்டம். அவரின் மனசுக்குள்ளே இருக்கிற குழப்பத்தை வெளிப்படையாக கேட்டிருந்தார். நான் எழுந்து நின்றேன். என் மனசு ரொம்ப குழம்பி போயிருந்தது. நான் ரொம்ப மெதுவாக ஆழமாக மூச்சு விட்டேன். கௌதம், எனக்கு ஒரு சந்தோஷம். சொல்லுங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்தா நம்ம நிழலை நாம இழந்து விடுவோம்னு சொன்னீங்க. உங்க நிழல் அசையாமல் இருக்குன்னு நானே பார்த்தேன். அப்படி இருந்தும் நீங்க ஏன் இந்த உண்மையை எனக்கு இவ்வளவு விரிவாக சொன்னீங்க? இந்த கதை இந்த உலகத்துக்கு தெரிஞ்சா இன்னொரு ஆதித்யா அந்த நிழலை தேடி போவார். அது நியாயமா? கௌதம் அமைதியாக என் கண்களை பார்த்தார். அவர் கண்ணில் ஒருவித எதிர்பார்ப்பு தெரிஞ்சது. இந்த உண்மையை மறைக்கிறதுக்கு எனக்கு விருப்பமில்லை ஐயா. இது ஒரு ரகசியம் இல்லை, இது ஒரு சவால். இந்த சவாலை ஏத்துக்கிறவங்க மட்டும்தான் அந்த நிழலை தேடி போகணும். அந்த நிழலை தேடி போனவங்க ஒன்று ஆதித்யா ஆதித்யா மாதிரி மாறுவாங்க, இல்லைன்னா என் மாதிரி மாறுவாங்க. ஆனால் நான் உங்களை முழுசா நம்பி உண்மையை சொல்லலை. கௌதமின் இந்த வார்த்தைகள் என் முதுகெலும்பில் ஒரு சில்லென்ற உணர்வை ஏற்படுத்தியது. அப்போ நீங்கள் வேற எதுக்காக சொன்னீங்க? நான் இந்த பேட்டியை உங்களுக்கு கொடுக்க ஒரு காரணம் இருக்கு. அது நீங்கள் ஒரு உண்மையை உணர வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த உண்மையை உணர்றதுக்கு நீங்கள் அந்த நிழலை தேடி போக வேண்டியதில்லை. நீங்கள் ஏற்கனவே அதை பார்த்துட்டீங்க.
அவர் பேச்சை கேட்டு நான் குழம்பி போனேன். நான் எதை பார்த்தேன்? என்னோட நிழல் ஏன் அசையாமல் இருக்குன்னு நீங்க இவ்வளவு நேரம் யோசிச்சீங்க இல்லையா? அதுதான் அந்த உண்மை. நிழல் இல்லாம வெளியே வந்தா நீங்க உண்மை மட்டும்தான் பேச முடியும். இத்தனை வருஷம் இந்த மர்மத்தை என் கூடவே வச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசின ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை. அந்த உண்மையை சொல்றதுக்கு எனக்குள்ள ஒரு பெரிய அழுத்தம் இருந்துச்சு. அதை நீங்க வந்து போக்கிட்டீங்க. நீங்க ஒரு உண்மை தேடி வந்தீங்க, அந்த உண்மையை நான் சொன்னேன். அவர் பேசி முடிச்சதும் எழுந்து நின்றார். பேட்டி முடிந்தது, நீங்க கிளம்பலாம் என்றார். நான் அவரை பார்த்தேன். அப்ப நான் அடுத்தது என்ன பண்றது அப்படின்னு அவரிடம் கேட்டேன். உங்க மனசுக்கு எது சரியோ அதை செய்யுங்க. ஆதித்யா காணாமல் போன ரகசியத்தை வெளியே சொல்லுங்க. ஆனா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இந்த உண்மையை வெளியிட்டா உங்களை உலக மக்கள் பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் பரவாயில்லை, உண்மை வெளியே வரணும். அது ஆதித்யாவோட விருப்பம். நான் அந்த பாழடைந்த வீட்டிலிருந்து வெளியேறினேன். தலைக்கு மேலே நிலா வெளிச்சம் லேசா பரவியிருந்தது. நான் வேக வேகமாக நடக்க ஆரம்பிச்சேன். என் மனசுல கௌதமோட வார்த்தைகள் மட்டும்தான் ஓடிட்டு இருந்தது. ஆதித்யா நிழலாக மாறிவிட்டார். கௌதமின் நிழல் அசையாமல் இருக்கு. அப்போ என் நிழல்? என்னை அறியாம நான் பின்னாடி திரும்பி என் நிழலை பார்க்க ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு பயமா இருந்துச்சு. ஒருவேளை கௌதமின் கதையை கேட்டதுனால என் நிழல் ஏதாச்சும் மாறிடுச்சா? இல்லை, நான் ஒரு சாதாரண மனுஷன். என்னோட நிழல் அசைந்து கொண்டுதான் இருக்கும். நான் பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று நினைத்தேன். ஆனா என் மனம் சமாதானமாகவில்லை. அந்த நகராத நிழல்ங்கிற விஷயம் என் மனசுல ஆழமா பதிஞ்சு விட்டது. அருகில் ஒரு தெருவிளக்கு வெளிச்சம் என் நிழலை ரொம்ப தெளிவா சுவத்துல காட்டுச்சு. நான் என்னை அறியாம வேகத்தை குறைத்தேன். என் நிழலை பார்த்தேன். நான் நடப்பதை நிறுத்தி வேகமா கையை அசைத்தேன். என் நிழல் என்னைப் போலவே அசைத்தது. நல்ல வேளை, நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். நான் ஒரு சாதாரண மனுஷன்தான். கௌதமின் கதை வெறும் கற்பனைதான். நான் திரும்பி கௌதமோட வீட்டிற்கு போனேன். அவர் இன்னும் அங்கேயே அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல உட்கார்ந்து ஓவியம் வரைந்து கொண்டு இருந்தார். எனக்கு ஒரு சந்தேகம் கௌதம். ஏன் இப்படி நடிக்கணும்? எதுக்காக அவர் நிழல் அசையாமல் இருக்கணும்? ஒருவேளை அவர் நிழல் உண்மையிலேயே அசையாமல் இருக்கு. ஆனா அது ஆதித்யா மாதிரி நிழலா மாறினவங்களோட தான்? இல்லை, நான் திரும்பவும் போய் அவரை கேட்கணும். இந்த ரகசியம் முழுசா என்ன எனக்கு தெரியணும். நான் மறுபடியும் அவர் வீட்டுக்குள்ளே போனேன். கௌதம், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க சொன்னதுல ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கு. அவர் அமைதியா தலையை தூக்கினார். என்ன முரண்பாடு? நீங்க சொன்னீங்க நிழல் இல்லாம வெளியே வந்தா நாம உண்மையை மட்டும்தான் சொல்ல முடியும்னு. அப்போ நான் ஆதித்யாவை பத்தி கேட்டதெல்லாம் உண்மைன்னா உங்க நிழல் ஏன் அசைவது இல்லை? நீங்க ஒரு உண்மையை மறைக்கிறீங்களா? கௌதம் சிரித்தார். அந்த சிரிப்புல மர்மம், சோகம், அமைதின்னு எல்லாமே கலந்து இருந்தது. ஐயா, நீங்க ஒரு புத்திசாலி. ஆனா இன்னும் ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கல. ஆதித்யா தன் அடையாளத்தை முழுசா நிழலுக்கு கொடுத்தார். அதனால தான் அவர் காணாமல் போனார். நான் என் நிழலை மட்டும்தான் கொடுத்தேன். அது என் பாவம், துக்கம் எல்லாத்தையும் வச்சுக்கிச்சு. நான் இங்கே இருக்கேன். ஆனா ஒரு விஷயம். அவர் மெல்ல எழுந்திருக்க முயற்சி பண்ணார். அந்த நிழலை இழந்தவங்க ஒரு விஷயத்தை உலகத்துல சில விஷயங்களை செய்ய முடியாது. அதுல ஒண்ணுதான். அவர் எழுந்து என்னை பார்த்தார். அந்த நிழலின் சக்தி நம்மை உடம்போட ஒரு பகுதி போல. அது இருந்தாதான் சில வேலைகள் நடக்கும். அவர் முழுசா எழுந்து நடக்க முயற்சி பண்ணார்.
அந்த சிதைந்த வீட்டின் தரையில் கால் பதிந்தது. அவர் நடந்தார். ஆனா சுவரில் இருந்த அவருடைய நிழல் மட்டும் அசையவே இல்லை. அவர் ஒரு அடி எடுத்து வைத்தார். அந்த நிழல் அசையாமல் அங்கேயே ஒட்டி இருந்துச்சு. அவர் என்னை நோக்கி வந்தார். அவர் கைகள் அசைய, தலை அசைய அவர் நடந்தார். ஆனா சுவரில் இருந்த அந்த நிழல் ஒரு பெரிய மரம் போல அசையாமல் சிலை போல நிலைத்து நின்னுச்சு. அவர் என்னை நோக்கி வந்தார். அவர் கைகள் அசைய, தலை அசைய அவர் நடந்தார். ஆனா சுவரில் இருந்த அந்த நிழல் ஒரு பெரிய மரம் போல அசையாமல் சிலை போல செவுரிலேயே நிலைத்து நின்னுச்சு. அந்த நிழல் கௌதமோடது இல்லை. அது அவருடைய துக்கம், அவருடைய கடந்த காலம், அவருடைய ரகசியம். அது அங்கேயே ஒட்டி இருந்துச்சு. கௌதமால் அதை தூக்கிட்டு போக முடியல. கௌதம் தன் நிழலை கொடுத்துவிட்டு வந்ததற்கான நிரந்தரமான அடையாளம் அது. நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். நான் பார்த்தது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நிழல் நகரலினா அவர் உடம்போடு அது ஒட்டி இருக்கும். ஆனா அவர் அங்கிருந்து நகர்ந்தாலும் நிழல் அங்கேயே ஒட்டி இருந்தது. இது இது என்ன கௌதம்? எப்படி இது சாத்தியம்? கௌதம் அமையாத அமைதியாக சிரித்தார். நிழல் இல்லாம வெளியே வந்தா நாம் உண்மையை மட்டும்தான் சொல்ல முடியும்னு சொன்னேன் இல்லையா? அந்த உண்மையை நீங்க நம்பணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த சவாலை ஏற்றுக்கிட்டு என் நிழலை கொடுத்துட்டு வந்தேன். அந்த உண்மையை உணர தகுதி உங்களுக்கு இருக்குன்னு நம்பித்தேன். நான் இந்த கதையை உங்ககிட்ட சொன்னேன். நீங்க நம்புனீங்க. என் நிழல் அசையாமல் இருப்பதை வச்சு நீங்க உண்மையை நம்புனீங்க. இதுதான் ஆதித்யாவை தேடி போன எனக்கு கிடைச்ச பரிசு. நிழல் இல்லாத ஒரு நிஜ வாழ்க்கை. அவர் நிழலின்றி நடப்பதை பார்த்த பிறகு என் உடலில் ஒருவித உதறல் ஆரம்பிச்சது. நான் அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடினேன். வேகமாக ஓடினேன். கௌதமின் சிரிப்பு என் காதுல கேட்டுட்டே இருந்துச்சு. நான் இருட்டில் ஓடினேன். நான் ஓடும்போது என் மனசுல ஒரு பெரிய கேள்வி எழுந்துச்சு. நான் இப்போ ஓடுறேன், என் நிழல் என் அது என்னை பின் தொடர்ந்து வருதா? நான் பின்னாடி பார்க்க பயந்து விட்டேன். என் நிழல் அசையாமல் கௌதமோட வீட்டு சுவரிலேயே ஒட்டியிருந்துச்சுன்னா? அப்போ கௌதம் சொன்ன உண்மையை நானும் ஏற்றுக்கொண்டேனா? நானும் நிழலை இழந்து விட்டேனா? என் நெஞ்சுக்குள்ள ஒரு பெரிய பாரம் ஏறிச்சு. நான் என் வீட்டை அடைந்தேன். கதவை லாக் செஞ்சேன். நான் மூச்சு வாங்கி பயத்தோட என் என் வீட்டின் சுவரில் என் நிழல் விழும் வெளிச்சத்தில் நின்னேன். என் நிழல் என்னைப் போலவே அசைந்தது. நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். நான் பாதுகாப்பா இருக்கேன். நான் ஒரு சாதாரண மனுஷன்தான். எல்லாம் கௌதமோட கற்பனை. ஆனா என் மனசுல கேட்கல. நான் கௌதமை பார்த்தப்போ அவர் நிழல் அசையாமல் இருந்துச்சு. ஆனா அவர் பேசினார். இப்போ நான் கௌதமின் கதையை உங்களுக்கு சொல்றேன். என் நிழல் என் கூடவே இருக்கு. ஆனா நான் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை. கௌதம், ஆதித்யா எல்லாருமே உண்மை. நான் இந்த உண்மையை நம்பினேன். நம்பித்தான் இந்த கதையை உங்களுக்கு சொன்னேன். உண்மையை சொன்னா நிழல் போகும்னு கௌதம் சொன்னார். நான் உண்மையை சொல்லிட்டேன். ஆனா என் நிழல் என் கூடவே இருக்கு. அப்ப கௌதமோட கதையில ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. ஒரு கடைசி ரகசியம். ஒருவேளை நகராத நிழல்ங்கிறது நாம தேடுற உண்மை இல்லாம இருக்கலாம். அது நாம மறக்க நினைக்கிற ஒரு துக்கமாக கூட இருக்கலாம். நான் இந்த கதையை முடிக்கும்போது ஒரு கேள்வியோடு முடிக்கிறேன். நான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு கதை சொன்னேன். என் நிழல் என் கூடவே இருந்துச்சு. ஆனா நீங்க இவ்வளவு நேரம் என் கதையை கேட்டு இருந்தீங்க. வாசகர்களே, நீங்க இப்போ உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? உங்களுக்கு பின்னாடி விழும் வெளிச்சத்தை பாருங்க. உங்க நிழல் இவ்வளவு நேரம் அசையாமல்.